வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஷாக்குக்கு மேலே ஷாக்கா வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போதான் மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டுச்சு. எப்படி வந்து மின் கட்டணத்தை உயர்த்தலாம்? அதிமுக ஆட்சியில் மின் கட்டணம் வந்து உயர்த்தப்படும் போது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியெல்லாம் வந்து எழுப்பியிருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே அதிமுக என்ன பண்ணாங்களோ அதே தான் இப்போ நீங்களும் பண்றீங்க அப்படின்னு கேள்விகள் சமூக வலைதளத்தில். இதனால வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி பயங்கரமாக வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ விஷயம் என்ன தெரியுமா? இப்போ தமிழக அரசாங்கம் மின் கட்டண உயர்வு இருக்குல்ல, அதனை தொடர்ந்து புதிய இணைப்பு மற்றும் மீட்டர் சேவை கட்டணத்தையும் உயர்த்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். புதிய இணைப்பு கட்டணம், மீட்டர் சேவை கட்டணமும் இப்போ உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமூக வலைதளத்தில் சில பேர் வந்து என்ன பதிவுகளை வந்து போட்டுக்கிருந்தாங்க தெரியுமா? உத்தரப்பிரதேச முதலமைச்சராக yogi ஆதித்யநாத் இருக்காரா, அவரை வந்து மாற்ற போறாங்க. யூபியில் bjp இந்த லோக்சபா எலெக்ஷன்ல பெருசாக வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணல. டோட்டலாக எண்பது தொகுதிகள் இருக்கு. அதில் இந்தி கூட்டணி நாற்பத்தி மூணு தொகுதிகளை வந்து ஜெயிச்சாங்க. bjp கூட்டணி வெறும் முப்பத்தி ஆறு தொகுதிகளை தான் ஜெயிச்சாங்க. இதன் எதிரொலியாக yogi ஆதித்யநாத் அவர்களுடைய அந்த சிஎம் போஸ்ட்டை வந்து பறிக்க போறாங்க, வேற ஒருத்தரை போட போறாங்க, உட்கட்சி பிரச்சனை வந்து போய்க்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. டெஃபினட்டாக அதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். இப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உத்தரப்பிரதேசத்தில் அசம்பிளி தேர்தலுக்கு முன்பாக என்னென்னமோ நிறைய பேர் வந்து பேசினாங்க. மோடிக்கும் yogi க்கும் சண்டை, yogi யுடைய பிறந்த நாளுக்கு மோடி வந்து வாழ்த்து சொல்லலை, அதனால ரெண்டு பேருக்கு இடையே ஃபைட்டு, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தலில் yogi அவர்கள் முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்தது என்ன? yogi தான் மறுபடியும் முதலமைச்சராக வந்தார். இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தோல்வியிலிருந்து கம்பேக் வந்து கொடுக்கறதுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள் எல்லாத்துலேயும் பயங்கரமாக பவுன்ஸ் பேக் பண்ணுறதுக்கு பாஜக பல்வேறு மீட்டிங்கை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக முக்கியமான நிர்வாகிகள் மொத்தம் நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க. அந்த நாற்பதாயிரம் பேர்கிட்ட பாஜகவே INTERNAL சர்வே வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த நாற்பதாயிரம் பாஜக நிர்வாகிகள்கிட்ட எதுக்காக எதிர்பார்த்த வெற்றி வந்து உத்தரப்பிரதேசத்தில் நமக்கு கிடைக்கல, என்ன காரணம், எதை நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. நாற்பதாயிரம் பாஜக நிர்வாகிகளும் பதில் வந்து கொடுத்து அதில் மேக்சிமம் யார் யார் என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறத கோத்ரூ பண்ணி பதினைந்து பக்கங்கள் கொண்ட அறிக்கையாக வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த பதினைந்து பக்கங்கள் கொண்ட அறிக்கையை பாஜகவுடைய செயற்குழு கூட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். உத்தரப்பிரதேச பாஜக செயற்குழு கூட்டத்தில் அதை பற்றி ஆலோசனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறையா மீட்டிங்ஸு, நிறைய ஆலோசனைகளையும் நம்ம மேலிடம் அந்த கேட்டகரியில் நம்ம வந்து பார்க்குறோம். உதாரணத்துக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பாஜக தொண்டர்கள்ட்ட ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. லாஸ்ட்டு டூ த்ரீ டேஸில் இதெல்லாம் நடந்திருக்கு. ஸ்பீச் கொடுத்தது, union cabinet ministry ministers meeting வந்து நடக்க போகுது. சந்திரபாபு நாயுடு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அமித்ஷா அவர்களை வந்து சந்திக்கிறது, அமித்ஷா அவர்கள் மோடி அவர்களை சந்திக்கிறது, உத்தரப்பிரதேசத்துடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வந்து நட்டாவை வந்து சந்திக்கிறது, நட்டா அவர்கள் ராம்நாத் கோவிந்த் அவர்களை சந்திக்கிறது, உத்தரப்பிரதேசத்துடைய சீஃப் மினிஸ்டர் yogi ஆதித்யநாத் அவர்கள் உத்தரப்பிரதேசத்துடைய கவர்னரை வந்து சந்திச்சு ஆலோசனை நடத்தினது, பிறகு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸை சந்திச்சு ஆலோசனை நடத்தினது, சத்தீஸ்கருடைய சீஃப் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களை சந்திச்சது, ஹிமாச்சல் பிரதேசத்துடைய சீஃப் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களை சந்திச்சது. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ரெண்டு மூணு நாட்களில் இவ்வளவு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அப்போ எந்தெந்த இடத்துல எங்கெங்கே பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு டிஸ்கஷன் வந்து நடந்திருக்கு. நிறைய ரிப்போர்ட்டெல்லாம் வந்து கிடச்சிருக்கு. அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து எப்படி வந்து நம்ம வந்து வெளியே வரது, ஸோ என்ன மாதிரியான சேஞ்சஸை வந்து கொண்டு வரது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் இது மாதிரியான விஷயத்தில் வந்து பாஜக மும்முரமாக களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் உத்தரப்பிரதேசத்துடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக yogi அவர்கள் தான் முன்னிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்குறோம். அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு ஒரு ஹை லெவல் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரூத்லெஸ் ஆக்ஷன் வந்து நாங்கள் வந்து எடுக்க போகிறோம் போதைப் பொருள்களுக்கு எதிராக, ஒரு கிராம் கூட இந்தியாக்குள்ள வராத மாதிரி ஒரு வலுவான ஆக்ஷன் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். போதைப் பொருளை கடத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்க மீதும் மிக கடுமையான ஆக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, தலைவரே ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒருத்தர் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே போதைப் பொருள்களை வந்து கடத்தினாரு. அதில் வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ வந்து அவரை வந்து கைது வந்து பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வந்து இந்த கேஸ்ல இருந்து கிடைச்சிருக்கு. இடியும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணாங்க. இப்போ இடி தான் அவரை வந்து விசாரணை நடத்திக்கிறதுக்கு காவல் எடுத்து, ஆனால் இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் அவருக்கு ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது எப்படி வந்து பாசிபிள்? இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை, ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே போதைப் பொருளை வந்து கடத்திருக்காரு, ஆனால் அவருக்கு அவ்வளவு ஈஸியாக வந்து ஜாமீன் வந்து கிடைக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிஸ்டத்தை வந்து நீங்கள் உருவாக்கணும்னா நீதித்துறை இருக்குது பார்த்தீங்களா, அதில் முக்கியமான டிசிஷனை வந்து எடுக்கணும், சட்டங்களை வந்து கடுமைப்படுத்தணும். இதுதான் ஃபஸ்ட்டு டியூட்டியாக இருக்கும். சட்டங்கள் கடுமையாக ஆணுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடித்து முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.